பரலோகம் அழிவில்லாத ஆனந்தத்தின் உலகம். இயேசுவுடன் என்றும் வாழும் பாக்கியமான இடம். பரலோகம் போக நாம் செய்ய வேண்டியவை. பரலோகம் போகும் வழி குறுகியது. ஆனால் அந்த வழியை தேர்ந்தெடுத்தவர்கள் நித்திய ஆனந்தத்தை அடைவார்கள். முதல் வழி இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் கொள்வது. அவர்தான் பரலோகத்திற்கான ஒரே வழி. அவரை தம் இரட்சகராக ஏற்றுக்கொள்வதுதான் நமக்கு கிடைக்க வேண்டிய முதல் படி. இரண்டாவது வழி அன்பும் மன்னிப்பும் காட்டுதல். அன்பில்லாத இதயம் பரலோகம் சேர முடியாது. மன்னிக்கிறவர்களை தேவன் ஆசீர்வதிப்பார். மூன்றாவது வழி நல்ல செயல்களில் நிலைத்திருத்தல். பசிப்பட்டவர்க்கு உணவு கொடுப்பதும், பலவீனரை தாங்குவதும், பாதிக்கப்பட்டவருக்கு ஆறுதல் சொல்லுவதும் தேவனுக்கு பிரியமானவை. நான்காவது, பாவத்திலிருந்து விலகுதல். பரிசுத்தத்துடன் வாழ முயலுதல். உலக சோதனைகளை தவிர்த்து தேவனுடைய வழியில் நடந்திடுதல். இந்த வழிகளில் நடப்பவர்களை இயேசு ஆண்டவர் தனது கரங்களில் வரவேற்று பரலோகத்தில் நித்திய வாழ்வு கொடுப்பார்.